தரமான மோதல் கனி அண்ட் பார்வதி. ஆமாம் கைஸ், bigg boss season நைனோட இன்னைக்கான ப்ரொமோ டூ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து செம்மையாக கல்குலேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கனி இப்படியாப்பட்ட கேரக்டர், இவங்க இப்படி இப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கனி வந்து எல்லாரையுமே வந்து அவங்க பக்கம் அவங்க பேச்சை கேட்குற மாதிரி ஒரு மாஸ்டர் மைண்டு ஓட இது பண்ணுறவங்க, சரியா? அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா கனி தான் பெஸ்ட்டாக எடுத்தாங்க, பார்வதி அட்டாக் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க சொன்னதை கேட்டு தான் மொத்த ஹவுஸ்மேட்டுமே சேர்ந்து பார்வதியை வந்து அட்டாக் பண்ணாங்க, ஓகேவா? அதை வந்து பாரு வந்து கரெக்டாக இப்போ சொல்கிறாங்க என்னென்னா, கனி தான் அவங்க எல்லாரையும் பிரெயின் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அதுனா உண்மை தான். பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க பேச்சை கேட்குற மாதிரி வச்சுக்கிறாங்க. இதில் வேற நியாயத்தை பக்கம் பேசுகிறேன் அப்படின்ட்டு வேற கதை வேற விட்டுக்கிறாங்க. கடைசியாக நானும் வில்லியாகிட்டேன் அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம் சாட்டர்டே சண்டேல என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.